Sumanthiran Sanakiyan போன்றவர்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு வர தேவையில்லை நினைக்கின்றேன். ஆனால் மற்ற தமிழ் அமைப்புகளில் இருக்கின்ற சகல எம்பிக்களுக்கும் இந்திய தூதரங்களூடாக நிறைய தொலைபேசி வருவதை நாங்கள் அறிகின்றோம். அவர் சஜித் அவர்களுக்கான வாக்களிப்பை வேறு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தாலும் அது பெருமளவு மக்கள் மத்தியில் எடுபடவில்லை என்று நான் பார்க்கின்றேன். ஏனெனில் எம்முடன் தொடர்பு கொண்ட அத்தனை நண்பர்களும் சொல்லுகின்றார்கள், ரணிலுக்கான ஆதரவு படலமாக அவர் நாங்கள் ஏற்கனவே சொல்லுகின்ற 5 3 தளபதிகளை இறக்குகிறார் என்பது அவர்களும் களத்திலும் அதிகமாக இருக்கின்றார்கள். அனுரவின், அதாவது இங்கு அனுர ஜேவிபிக்கான ஆதரவு படலத்தை உடைப்பதற்காக திருகோணமலை மாவட்டங்கள் அதிக அளவு இந்த Asian net for election duty என்று அவர்கள் இந்த மானிட்டர்ஸ் அண்ட் அப்சர்வேஷன் டியூட்டியாக சுதந்திர மற்றும் அரச சார்பற்ற ஊடகவியலாளர்களையும் அவர்கள் இந்த ஊழல்கள், அதாவது இந்த தேர்தலில் குளறுபடி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்ற என்கிறதுக்கு அவர்கள் மோப்பம் பிடிக்க போகின்றார்கள். இந்தியா தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக இப்படியான இந்தியா இந்த தேர்தலில் தோல்வி பெறுமானால் இந்தியாவின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஒரு கேள்விக்குறியாகலாம். எனவே இந்தியா தனது திறமையை பாதுகாப்பதற்காக இலங்கைக்குள்ளிருந்து இந்தியாவுக்கு சார்பான அரசியல் ஒன்று கண்டிப்பாக தேவை. அதை அவர்கள் சஜித்தூடாக எதிர்பார்க்கின்றார்கள். அவர்கள் இதை கடைசி பஸ், அதாவது எல்லா இடமும் முட்டி பார்த்து சி இந்த பழம் புளிக்கும் என்ற வகையில் தான் அவர்கள் சஜித்தை வெற்றி அடைவதற்கான ஒரு மிக அதிகமான இந்த அரசியல் மீட்டிங் ஒரு முடிவு அல்ல, மக்களின் முடிவுகள் பலமாக இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் பெருமளவு அனுரைக்கும் ரணிலுக்கும் இருக்கின்றது. அதே போன்று இந்த ஹக்கீம் கும்பல்கள் தேவை ஏற்படுகின்ற போது துப்பாக்கி சுடவும் துப்பாக்கிகள் வெடிக்கவும் இருக்கின்றது. இதுவரைக்கும் அது பெரிதாக இல்லாவிட்டாலும் வளமை போன்று அது ஒரு உள்ள சட்டம் தான்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் எம் நிலாம்டீன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேர்களே.
இலங்கையின் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கின்றது. இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் தேர்தல்கள் இன்று நள்ளிரவோடு நிறுத்தப்படுகின்றன. அனைத்து தேர்தல் தொடர்பான கருத்துக்களும் கிட்டத்தட்ட முழுமையாக முடிவுக்கு வருகின்றது சமூக வலைத்தளங்கள், ஊடகங்களினூடாக. அதன் அடிப்படையில் இப்போது இறுதியாக என்ன நிலவரம் இலங்கைக்குள் இருக்கின்றது, சர்வதேச ரீதியான பார்வைகள் எப்படி இருக்கின்றன, தேர்தல் களத்தில் மூன்று பிரதான வேட்பாளர்கள் மிக நெருக்கமாக தங்களுடைய பரப்புரைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் ஆதரவும் மிக நெருக்கமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. உங்களுடைய பார்வையிலும் இறுதியாக கள நிலவரமும் எப்படியான சூழ்நிலைக்குள் கடந்து செல்கின்றது?
நேற்றைய நாம் வழங்கிய இந்த நேர்காணலில் ஏராளமான நண்பர்களும் அன்பர்களும் இன்பாக்ஸ் ஊடாக பல கேள்விகளை தொகுத்திருந்தார்கள். நாம் சொல்லியிருப்பது அப்பால் தேர்தல் ஆணையமும் தேர்தல் திணைக்களமும் எஸ்டிமேட் பண்ணுகிறது. அதாவது ஒரு தேர்தல் ஒன்று நடைபெறுமானால் எத்தனை வீதத்துக்குள் இந்த வெற்றி வாய்ப்பை ஒருவர் அடைய போகின்றார் என்பதை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் அங்கே புகுந்து எடுத்த தகவல் தான் அந்த நாங்கள் வழங்கிய தகவல். 40% என்பது 40% அல்ல, 40லிருந்து 30, 40, 35, 33 என்பது 40க்கு மேற்படாமல் 35க்கு கீழ்ப்படாமல் அமைகின்ற போது அது 35ஆகவும் இருக்கலாம், 36% இருக்கலாம் என்பதை இவர்கள் நேர்கள் புரிந்து கொள்ள வேணும். இரண்டாவது இடத்தில் வருகின்றவர் 35லிருந்து 33க்குள், அது சற்று குறை. யாருமே குறிப்பாக ஒரு திட்டவட்டமா உலகத்தில் ஒரு தேர்தல் கணிப்பீடு என்கின்ற போது யாருமே உறுதியாக இறுதியாக சொல்லி இல்லை. ஒரு எஸ்டிமேட் என்கின்ற போது ஒரு விமானம் கூட லண்டனாக இருக்கட்டும் இந்தியா வர ஒரு எஸ்டிமேட் வருகின்ற போது கொழும்பு டு சென்னைக்கான விமான நேரம் என்கின்ற போது ஒரு மணி நேரம் 10 நிமிடம் போட்டு கொடுப்பார்கள். அது சில நேரம் 1:20 ஆகும், 1:15 ஆகும், ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் 5 நிமிடங்களும் அது தரையிறக்கப்பட்ட வரலாறு இன்னும் இருக்கின்றது. எனவே நாம் தருகின்றது எங்கள் சொன்ன கருத்தாலே தேர்தல் திணைக்களமும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து இணைந்து எடுத்த பெறுபவராகத்தான் நாங்கள் தந்திருந்தோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது நாங்கள் இன்னும் சொல்லுகிறோம் 40, 35, 33, 30 இந்த இலக்கத்துக்குள் தான் இந்த வெற்றி தீர்மானிக்கப்படும் என்பதை நீங்கள் தேர்தல் முடிந்த கையோடு நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இப்போதைய தேர்தல் கலவரம் என்பது நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். ரணிலுக்கான ஆதரவு படலமாக அவர் நாங்கள் ஏற்கனவே சொல்லுகின்ற 5 3 தளபதிகளை இறக்குகிறார் என்பது அவர்களும் களத்திலும் அதிகமாக இருக்கின்றார்கள். அனுரவின், அதாவது இங்கு அனுர ஜேவிபிக்கான ஆதரவு படலத்தை உடைப்பதற்காக அதிக அளவு களமிறக்கப்பட்டிருக்கின்றன. எஞ்சியுள்ள இந்த 2-3 தினங்களுக்குள் எந்த அளவுக்கு ரணில் களம் காண போகின்றார் என்பதை இந்த தேர்தல் இறுதி முறைதான் நாம் பார்க்க முடியும். அதிக அளவு கணம் காணுகின்றார்கள். திடீர் பாய்ச்சல் ஒன்றை அவர் செய்வதற்கான ஒரு நகர்வையும் தொடர்ந்து நாங்கள் சொல்லுகிறோம் செய்தி வருகின்றார் என்று. அது அநேகமாக 20ஆம் தேதி பகல் 12 மணிக்குள் நடைபெறக்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது.
சர்வதேச கண்காணிப்பாளர்களும் இலங்கைக்குள் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மேற்குலகத்தினுடைய கண்காணிப்பாளர்கள் சர்வதேசத்திலிருந்து குறிப்பாக பலர் வந்திருக்கின்றார்கள். பொதுநலவாய நாடுகளின் கண்காணிப்பாளர்களும் இலங்கைக்குள் வந்திருக்கிறார்கள். சில நாடுகளின் கண்காணிப்பாளர்களும் வந்திருக்கின்றார்கள். கண்காணிப்பாளர்கள் தொடர்பில் என்ன புரிதல் இருக்கின்றது?
அதாவது இந்த ஐரோப்பியன் தேர்தல் ஒன்றியத்தினூடாக ஏற்கனவே நாட்டுக்குள் சுமார் ஒரு 40-45 பேர் வந்து விட்டார்கள் என்ற தகவல் இருக்கின்றது. அத்துடன் நேற்றைய முன்தினம் மீதியாக இன்னும் ஒரு 30 பேர் வந்திருக்கின்றார்கள் என்றும் வந்திருக்கின்றது. அடுத்தது பேங்காக்கை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஏசிய நெட் ஃபார் எலெக்ஷன், அதில் தான் மிக அதிகமான ஏசிய கண்ட்ரியை சேர்ந்த உளவாளிகள் என்கின்ற போது அதில் சிவில் உடை தரித்த ரோவின் உளவாளிகள் அதிக அளவு இருக்கின்றார்கள். எங்கெல்லாம் இந்தியா ஆதிக்கம் செலுத்த போகின்றோ அந்த நாட்டுக்கு இவர்கள் இந்த தேர்தல் மானிட்டர்ஸ் அண்ட் அப்சர்வேஷன் என்ற ரீதியில் களமிறக்கப்படுவது இயற்கை. அந்த வகையில் ஐரோப்பியன் தேர்தல் ஒன்றியத்தில் வந்து, அதாவது இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸிலிருந்து இந்த தேர்தலை கண்காணிப்பக்க வந்தவர்களில் CIA 7 உளவாளிகளும், காமன்வெல்த் கண்ட்ரிலிருந்து 3 உளவாளிகளும், ஏசிய நெட்வொர்க் ஊடாக இந்தியாவில் இருந்து 10 ரோ அதிகாரிகள் வந்து இந்த தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த விசேடமாக இறக்கப்பட்ட இந்த ரோ 10 அதிகாரிகளும் வடகிழக்கில் தான் அதிக அளவு தன்னுடைய கண்காணிப்பு பணிகளை களமிறக்கியுள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நாளை முதல் நான் நினைக்கின்றேன் எதிர்வந்த எஞ்சியிருக்கின்ற 2 தினங்களும் கிழக்கு மாகாணம், வட மாகாணம், திருகோணமலை மாவட்டங்கள் அதிக அளவு இந்த Asian net for election duty என்று அவர்கள் இந்த மானிட்டர்ஸ் அண்ட் அப்சர்வேஷன் டியூட்டியாக சுதந்திர மற்றும் அரச சார்பற்ற ஊடகவியலாளர்களையும் அவர்கள் சந்திக்க போகின்றார்கள். எங்காவது இந்த ஊழல்கள், அதாவது இந்த தேர்தலில் குளறுபடி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்ற என்கிறதுக்கு அவர்கள் மோப்பம் பிடிக்க போகின்றார்கள். இந்தியா தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக இப்படியான பாகிஸ்தானையும் அவர்கள் இறக்குவது வழக்கம். பக்கத்து அண்டை நாடு நேபாள் போன்ற நாடுகள் எல்லாம் அவர்கள் இந்த ஏசியன் நெட் ஃபார் எலெக்ஷன் டியூட்டிக்காக களமிறக்குவது இயற்கை. நான் நினைக்கின்ற 2009-10 ஆண்டுகளில் அமெரிக்கா ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக மைத்திரி அவர்களை களமிறக்கிய போது மிக அதிக அளவாக CIA இறக்கியிருந்தார்கள். அந்த 2015.
2015ஆம் ஆண்டு.
ஆமா, நாமளே மிக அதிகமான செய்திகளை நாங்கள் இதன் மூலம் நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த வகையில் இப்பொழுது மிக அதிகமான ஒரு ஈடுபாட்டை காட்டுகின்றது. அது ரணிலுக்கான ஆதரவாகவும் இந்தியாவுக்கான எதிர்ப்பாகவும் தான் நாம் அறிகின்றோம். இன்று வரை இந்த நேர்காணல் கொடுக்கும் வரை நாம் அறியப்பட்ட தகவலாக அமெரிக்க CIA இந்தியாவின் சக்திக்கு எதிராக நிற்கின்றது. அவர்கள் இந்திய அணிக்கு ஆதரவாக CIA வந்திருக்கு, அந்த இந்தியன் ரோ வந்திருக்கின்றது. இப்படியாக என்றுமில்லாதவாறு இம்முறை இந்த மிக அதிகமான ஒரு முக்கோண வடிவத்தில் இந்த உளவு சாதனங்கள் உளவால் இயங்குகின்றார்கள். தேர்தலில் எங்க ஆங்காங்கு ஏதாவது பிழைகள் நடக்கின்ற போது அவர்கள் இந்த சர்வதேச ஊடாக ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், தேர்தலில் எதுவும் நடக்கலாம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஆம், நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த கருத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போது நீங்கள் குறிப்பிட்டீர்கள் சர்வதேச கண்காணிப்பாளர்கள் என்று. ஆனால் இந்தியா இந்த தேர்தலில் தன்னுடைய கடுமையான பிரயத்தனம் செய்வதாக கூறப்படுகின்றது. இந்த தேர்தலின் வெற்றி இந்தியாவுக்கு எந்த அளவு முக்கியமாக இருக்கின்றது?
அதாவது இந்த பூகோள வடிவத்தில் நாங்கள் சொல்லுகின்ற போது, இந்த பூகோள அரசியல் நோக்குகின்ற போது, இந்தியா ஏற்கனவே நாம் பலமுறை சொல்லுகிற இந்தியா அண்டை நாடுகளில் உள்ள தனது நாட்டாமை ஆதிக்கத்தை இழந்திருக்கின்றது. இந்த தேர்தல் மூலம் அவர்கள் நிச்சயமாக நாங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கின்றோம், இலங்கையின் வடகிழக்கு என்பது இந்தியாவுக்கான ஒரு பாதுகாப்பு பிரதேசம். கடல் எல்லை ஊடாக இந்தியாவுக்கு எதிரான சக்திகள் மிக அதிகமாக தமிழ்நாட்டுக்குள் ஊடுருவி, கேரளா, தமிழ்நாடு போன்ற நாட்டுக்குள் ஊடுருவி இந்தியாவுக்கு எதிராக வேண்டிய செயல்களை செய்வதற்கான ஒரு வளம் இருக்கின்றது. எனவே இந்தியா வடகிழக்கை மிக அதிகமாக கண்காணிப்பிலையும் கட்டுப்பாட்டிலும் வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது அந்த தேவைங்கிற போது இப்ப அனுரா கூட சொல்லி இருக்கின்றார், நாங்கள் இலங்கைக்குள்ளிருந்து எந்த ஒரு இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய மாறு நாங்கள் வான் பரப்பையோ அல்லது தரை மார்க்கமாக கடல் மார்க்கமாக ஒருபோதும் விட மாட்டோம் என்று. ஆனால் அவருக்கு நம்பிக்கை இல்லை. எனவே இந்தியா தனது கடல் இந்திய இலங்கையின் எல்லையிலிருந்து கடல் மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக அல்லது தரை மார்க்கமாக ஏதாவது அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்பு இருப்பதால் இந்தியா மிக அதிக அளவாக இந்த இலங்கையின் இந்த வடகிழக்கு கடல் பகுதிகளில் அத்துமீறக்கூடிய அளவு இருக்கின்றதா என்பதை பார்க்கும் அளவுக்காக அவர்கள் இங்கே அவர் கால் உண்டு கொண்டு தேவை இருக்கின்றது. எனவே இந்தியா இந்த தேர்தலில் தோல்வி பெறுமானால் இந்தியாவின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஒரு கேள்விக்குறியாகலாம். எனவே இந்தியா தனது திறமையை பாதுகாப்பதற்காக இலங்கைக்குள்ளிருந்து ஏதாவது வரக்கூடிய அளவுக்கு இருக்கின்றா என்பதை அவர்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டுமானால் அவர்கள் இந்தியாவுக்கு சார்பான அரசியல் ஒன்று கண்டிப்பாக தேவை. அதை அவர்கள் சஜித்தூடாக எதிர்பார்க்கின்றார்கள். அவர்கள் இதை கடைசி பஸ், அதாவது எல்லா இடமும் முட்டி பார்த்து சி இந்த பழம் புளிக்கும் என்ற வகையில் தான் அவர்கள் சஜித்தை வெற்றி அடைவதற்கான ஒரு மிக அதிகமான நகர்வுகளை இந்தியா செய்து வருகின்றது. அந்த வகையில் நாம் பிந்தி கிடைக்கும் தகவல் போது இறுதி வரைக்கும் அந்த தமிழ் தரப்பில் ஊடாக அவர்கள் தொடர்ந்து தொல்லை பேசி ஊடாக அவர்கள் தொல்லை கொடுப்பதாக நாங்கள் அறிகின்றோம்.
அதனை சற்று விரிவாக கூறுங்கள். எந்த தமிழ் தரப்புக்கு ஏன் அழுத்தம், எதற்காக அழுத்தம், அது யார் அந்த அந்த வகையான தொலைபேசி அழைப்புகளுக்குள் ஈடுபடுகின்றனர்?
அதாவது இப்ப சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு வர தேவையில்லைன்னு நினைக்கின்றேன். ஆனால் மற்ற தமிழ் அமைப்புகளில் இருக்கின்ற சகல எம்பிக்களுக்கும் இந்திய தூதுவர்கள் அந்த தூதரங்கள் ஊடாக நிறைய தொலைபேசி வருவதை நாங்கள் அறிகின்றோம். அவர்கள் இன்னும் பிடி கொடுக்காவிட்டாலும் நீங்கள் கடைசி கட்டமாவது ஹெல்ப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்கள் என்ற அளவுக்கு போகின்றார்கள். எனவே இந்தியா பொறுத்தவரையும் அது கடைசி 20ஆம் தேதி வரையும் பேசுவதற்கான வாய்ப்பு இன்னும் இருக்கின்றத நாங்கள் அறிகின்றோம்.
இப்போது இருக்கக்கூடிய இலங்கையின் தேர்தல்களின்படி வாக்களிப்பு எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன? குறிப்பாக முதலில் எல்லோரும் குறிப்பிடுவது போன்று தபால் மூல வாக்களிப்புகள் இடம்பெறுவதற்கு, வாக்களிப்பு முடிவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் எப்படியான வகையில் இந்த தேர்தல் முடிவுகள் மக்களை சென்றடைவதற்கு சாத்தியம் இருக்கின்றது?
நிறைய ஊடகங்களுக்கு எலவுட் இல்லைன்னு சொல்லப்படுகின்றது. அதிலேயும் நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம். கடந்த காலங்களில் அதிகளவான காலங்களில் தேர்தல் திணைக்களம் பத்திரமுல் ராஜகிரியில் உள்ள தேர்தல் தேர்தல் திணைக்களமே நேரடியாக மாவட்டங்களிலிருந்து வருகின்ற மாவட்ட கச்சேரி தோறும் மாவட்ட செயலங்களூடாக கிடைக்கின்ற தகவல்களை தான் அது அதிகளவாக தேர்தல் திணைக்களம் ராஜகிரியில் இருக்கின்ற தேர்தல் திணைக்களம் கொடுப்பது வழக்கம். ஆனால் இப்பொழுது நான் நினைக்கின்றேன், இந்த தேர்தல் திணைக்களம் தேர்தல் ஆணையத்துக்கு தன்னுடைய பெறுபவர்களை கொடுக்க வேணும். அங்கிருந்தான் இறுதி முடிவாக தேர்தல் ஆணையம், தேர்தல் கமிஷன் சகல மீடியா மினிஸ்ட்ரிக்கெல்லாம் கொடுத்து அதன் பின்பாக ஊடகத்துக்கு கொடுக்கும். அடுத்தது காலை 7 மணியிலிருந்து மாலை 4 மணி வரையும் தேர்தல் வாக்களிப்பு இடம்பெறும். எப்பொழுதும் இந்த வடகிழக்கு என்பது நண்பகல் 12 மணி கடந்த பிற்பாடுதான் மிக அதிகளவான வாக்களிப்பு இடம்பெறுவது வழக்கம். இம்முறை தமிழர் பிரதேசங்களில் எங்கள் சிறிதரன் அவர்கள் நன்றாக கொடுத்திருக்கின்றார். அதனால் சஜித் அவர்களுக்கான வாக்களிப்பை வேறு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தாலும் அது பெருமளவு மக்கள் மத்தியில் எடுபடவில்லை என்றுதான் பார்க்கின்றேன். ஏனெனில் எம்முடன் தொடர்பு கொண்ட அத்தனை நண்பர்களும் சொல்லுகின்றார்கள், சிறிதரன் சொல்லும் கதையைத்தான் நாங்கள் கேட்போம். மாவை இந்த முறை நல்ல டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இத்துடன் அவருக்கான சாவு மணி என்றும் சொல்ல முடியும். எதிர்வருகின்ற பொது தேர்தலில் அவருக்கெல்லாம் நான் நினைக்கவில்லை மக்கள் வாக்களிப்பார்கள் என்று. எனில் அவர் ஒரு கொள்கை இல்லாமல் சுமந்திரன் பக்கம் நிற்கின்ற கதையும் இருக்கின்றது. இந்த லைன் கதை இரண்டு பக்கம் மீனுக்கு வாலும் பாம்புக்கு தலையும் காட்டுறப்ப பேசுகின்றார். அவர் உறுதியான ஒரு கதையை சொல்வதாக இல்லை. எனவே அதையும் கூட மக்கள் அதிகளவாக விமர்சித்து வருகின்றார்கள். அதுவும் ஒரு தாக்கம் செலுத்தவில்லை. எனவே ஸ்ரீதர் அவர்கள் கடைசியாக கொடுத்திருக்கின்ற அறிக்கையின் பிரகாரம் தமிழ் மக்கள் செயல்படுவார்.
தென்னிலங்கையில் குறிப்பாக முஸ்லிம் பிரதேசங்கள் எல்லாம் இருக்கின்றன அதிக அளவில். முஸ்லிம் பிரதேசங்களினுடைய அரசியல் நிலைமைகள் எப்படி இருக்கின்றது? அதிகளவானவர் முஸ்லிம் அரசியல் கட்சிகள் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்திருக்கின்றன. அதிகளவான மக்கள் இரண்டு பக்கமும் பிரிந்து செல்கின்றார்கள். முஸ்லிம் பிரதேசத்தினுடைய நிலவரம் எப்படி இருக்கின்றது?
அதாவது சஜித் ரணில் இருவரையும் எடுத்துக்கொண்டால் முஸ்லிம் மக்களும் கொஞ்சம் நெருக்கமாக உள்ளவர்கள் தான், அதில் தப்பே கிடையாது, அவர்கள் இருந்தவர்கள் தான். அதனால் முஸ்லிம் மக்களில் மூன்று அணிகளாக பிரிந்திருக்கின்றார்கள். காலாகாலமாக UNPயின் ஆதரவாளர்கள் ரணில் பக்கமும், பிறகு அதன் பிற்பாடு புதிதாக இணைந்த சஜித் அவர்களிடம் ஒரு பிரிவும் மேற்கு பகுதிகள் மட்டும் இணைந்திருக்கின்றார்கள். புதிதாக இந்த வாலிபர் சமுதாயம், மதம் இனம் கடந்து இந்த வாலிபர் சமுதாயம் முஸ்லிம் மக்கள் மத்தியில் இருக்கட்டும், களம்பு பகுதியில் வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருக்கட்டும், சிங்கள மக்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் அனுரைக்கு வாக்களிக்கும் என்ற முடிவில் அவர்கள் மாறப்போவதில்லை இந்த வாலிபர் செட்டுக்கள். எனவே முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் மூன்று பக்கமும் பிரிந்திருக்கின்றார்கள். இப்ப ரணிலை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்ப மற்ற திருகோணமலை எடுத்துக்கொண்டால் திருகோணமலை இம்முறைதான் கிண்ணியாவில் முதல் முதலாக ரணிலுக்கான ஒரு ஆதரவு படல் அங்கு இருக்கவில்லை. என்ன அவருக்கான அணி அங்கு இதுவரைக்கும் எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் மிக அதிகமாக வாழ்ந்த கிண்ணியா மக்கள் மத்தியில் இம்முறை எடுபடவில்லை. காரணம், ரிஷாட் அணியில் இருந்த மஹரூப் அவர்கள், முன்னாள் பிரதி அமைச்சர், ரிஷாட் அணியில் பிரதி அமைச்சராக இருந்தவர் அப்துல்லா மஹரூப் அவர்கள் இம்முறை ரிஷாட்டுடன் முரண்பட்டு இருக்கின்றார். நீங்கள் எடுத்த முடிவு பிழை, நீங்கள் ரணிலும் பக்கம் சென்றிருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்து அவர் எந்த ஒரு தேர்தல் பணிகளும் இறங்கவில்லை. அவர் நேற்றும் அவருடைய அன்பர்கள் பேசுகின்றார்கள், அவர் எந்த ஒரு தேர்தல் பணியும் சஜித்துக்காக இணங்கி நான் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டார். எனவே அவருக்கான அவர் ஒரு ரணில் ஆரம்பம் அவருடைய தேர்தல் அவர் என்ட்ரிஸ் வந்துகிட்டு முதல் முதல்ல ரணில் பக்கம் தான் இருந்துச்சு. எனவே நீங்கள் மாற வேண்டும் என்று ரிஷாட் அவர்களும் மிகவும் ஆழமாக பேசியிருக்கின்றார். அவர் ஈடுபாடு. அதனால் அங்கு ரணில் அவர்கள் இறங்க முடியவில்லை. சஜித்துக்கான மீட்டிங் போடப்பட்டிருக்கின்றது, அனுரவைக்கான மீட்டிங் போடப்பட்டிருக்கின்றது. இது ஒரு விசேட செய்தி. ஏனெனில் திருகோணமலை மாவட்டத்தில் முஸ்லிம்கள் சிறந்து வாழும் கிண்ணியாவில் இந்த அளவு ஒரு ரணிலுக்கு ஒரு மீட்டிங் போடவில்லை என்பது ஒரு பெரிய பாரிய குறைபாடாக அந்த மக்கள் உணர்கின்றார். ஏனெனில் எப்பொழுதுமே இந்த மூதூர் தொகுதி யுஎன்பியின் தளம். அது அவர் பிரதி அமைச்சர் மஜீத் அவர்கள் காலத்துக்கு பிறகு மிகவும் அதிகமான தாக்கம் செலுத்திய இடம் மூதூர் தொகுதி. அது யுஎன்பி இன்னும் பேஸ். அந்த யுஎன்பி மூலமாகத்தான் இப்போதைக்கு இம்ரான் அவர்களும் வெற்றி பெற்றார்கள். ஆனால் இம்முறை அவர் சஜித் பக்கம் மாறி இருப்பதால் அவர் ரணிலுக்கு அங்கு மீட்டிங் போடவில்லை. இப்படியாக களங்கள் பெருமளவு மாறி இருக்கின்றது மிக அதிகமான. அதனால் தான் இந்த வீதங்கள் பாருங்க. சஜித் அணி எடுத்துக்கொண்டால் 51% வெற்றி பெறுவோம் வந்து இந்த தளங்கள்லாம் போடுங்க. 51% யாரு எங்க எடுக்க போறீங்க? அதனால் தான் நாங்கள் தேர்தல் கமிஷனுக்குள்ளும் தேர்தல் திணைக்களத்தும் எங்களுக்குள்ள செல்வாக்கை பூந்து இந்தப்பா இந்த வெற்றி வீதத்தை பத்தி சொல்லுங்கன்னு நாங்கள் எடுத்தோம். அது 40% வந்து இன்னும் குறையத்தான் வரும், அது கூட வாய்ப்பில்லை. இந்த 40லிருந்து 35 இடைப்பட்ட ஒரு இலக்கத்தை நாங்கள் அடையலாம். எல்லாம் 100க்குள்ள அடைய போகுது. அதனால் அதையும் தாண்டி வரக்கூடிய அளவுக்கு இல்லை. எனவே இந்த அரசியல் மீட்டிங் ஒரு முடிவு அல்ல, மக்களின் முடிவுகள் பலமாக இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் பெருமளவு அனுரைக்கும் ரணிலுக்கும் இருக்கின்றது. அதே போன்று இந்த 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 ஹக்கீம் கும்பல்கள், ரிசார்ட் கும்பல்கள் நிச்சயமாக அது சஜித் அவர்களுக்கு போடுவார்கள். அது இந்த அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் திருகோணமலையில் அந்த ஆதிக்கம் செலுத்தும். ஹிஸ்புல்லாவும் இருப்பதால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொஞ்சம் காத்தான்குடி முற்றுமுழு ஆதிக்கம் செலுத்தும். ஏனெனில் இந்த ஹக்கீம் கும்பல் அங்கெல்லாம் நல்ல வேட்டையாடுகின்றது. ஆனால் ஹிஸ்புல்லா சொல்லுகின்ற பொய்யை பார்த்தால் உலகமே இடிந்து விழும் போல் இருக்கின்றது. நிச்சயம் ஒரு மோசமான ஒரு கேவலமான பொய்களை எல்லாம் அனாச்சாரம் நடக்கும், விபச்சாரம் நடக்கும் எல்லாம் பார்க்கின்ற போது ஒரு அரசியலுக்காக மிகவும் ஆழமாகவும் யோசிக்க வேண்டிய ஹிஸ்புல்லா மேல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கின்றது. மிகவும் மோசமாக கேவலமாக ஒரு அனாச்சாரமாக எல்லாம் பேசுகின்ற போது மக்கள் மத்தியில் ஒரு சலிப்பை உண்டாக்குகின்றது, வெறுப்பை உண்டாக்குது. அதை பற்றி அனுரை அவர்கள் சம்மாந்துறையில் மிக தெளிவாக பேசியிருந்தார். அவருக்கு மூளை இருக்கான்னு கேட்டிருந்தார். அப்படியெல்லாம் இந்த மீட்டிங் போகின்றது. எனவே நாளை முதல் மிக அதிகமான களங்கள் ஒருவருக்காக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எங்களது இந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து எங்களது இறுதி ஊடறுப்பு நாங்கள் மக்களுக்கு பகிரங்கமாக சொல்லுகின்றோம்.
இலங்கையில் இருக்கக்கூடிய முப்படையினருடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? மிகவும் அமைதியான வகையில் இலங்கை இப்போது இருக்கின்றது. முப்படையினர் இந்த பாதுகாப்பு கடமைகளில் மிகவும் அதிக அளவில் ஈடுபடக்கூடியவர்கள். முப்படையினர் இந்த தேர்தல் காலங்களில் எந்த வகையான நிலைப்பாடுகளோடு இருக்கின்றார்கள்? தேர்தல்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அதிகம் இராணுவத்தினருக்கு, போலீசாருக்கு குறிப்பாக துப்பாக்கியை பயன்படுத்துவதற்கான அதிகாரம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் ஏதாவது மேலதிக தகவல் இருக்கின்றது?
ஆம், 60,000 போலீசார் நாடு முழுவதும் தேர்தல் பணிக்காக வர இருக்கின்றார்கள். 20ஆம் தேதி காலை இருந்து அந்தந்த சென்டருக்கெல்லாம் போலீஸ் பந்தோபஸ்து வழங்கப்பட்டுவிடும். அது தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாடு தான் ஓடலாம் இருக்கும். 20ஆம் தேதி காலை முதல் அந்தந்த ஏரியாவுக்குள்ள பாடசாலைகளும் ஆர்டிஎஸ் கட்டிடங்கள், பொது கட்டிடங்கள், வழமையாக வாக்களிப்பு செய்யக்கூடிய இடங்கள் எல்லாம் போலீசார் நிறுத்தப்படுவார்கள். மேலதிகமாக முப்படைகளும் களத்தில் இறக்கப்படுவார்கள். எல்லா படைகளையும், அது விமானப்படை, தரைப்படை மற்றும் நேவி படை, எல்லா படைகளையும் உஷார் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன அந்தந்த ஏரியாவுக்கு முகாமிட்டிருக்கின்ற படைகளுக்கெல்லாம் எந்த நிமிடங்களும் போலீசார் உதவி கேட்கின்ற போது அந்த இடத்துக்கு செல்லுமாறு முப்படைகளுக்கும் அது உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. போலீசார் வழமை போன்று ஆயுதம் தரித்த காவலுடன் சகல தேர்தல் சென்டர்கள் நிலையங்களில் காவல் புரிவார்கள். அவர்கள் 20ஆம் தேதி இந்த தேர்தல் பெட்டிகள் அந்தந்த மாவட்ட கச்சேரிக்கு எடுத்துச் செல்லப்படும் வரையும் தேர்தல் கண்காணிப்பில் அந்தந்த ஸ்கூலில் அந்த பாடசாலை கட்டிடங்களில் அவர்கள் 24 மணி நேரம் கடந்து அவர்கள் அந்த கடமையில் இருப்பார்கள். எங்கேயாவது ஒரு தேர்தல் அசம்பாவிதம் நடக்கின்ற போது உடனடியாக அந்த இடத்துக்கு இராணுவம் வரக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. இந்த இடங்களெல்லாம் மிக அதிகமாக அதாவது இதுவரை காலமும் இந்த ரெட் மார்க் பண்ணப்பட்ட இடங்கள் எல்லாம் இந்த தேர்தல் யூரோப்பியன் தேர்தல் கண்காணிப்பாளர்களும் இருப்பார்கள். எனவே அதையும் அவர்களை பிரித்து ஸ்பெஷல் வாகனங்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. போலீசார் மேலதிகமாக அந்தந்த போலீஸ் ஏரியாவில் உள்ள வேன்கள் வாடகைக்கு அமர்த்திருக்கின்றார்கள். அவருக்கான சம்பளம் வழங்கப்படும். இது ஒரு வளமையான ஒரு நடைமுறை தான். அவர்களுக்கு போலீஸ் திணைக்களத்தால் அவளுக்கு அந்த தேர்தல் திணைக்களம் ஊடாக போலீஸ் அந்தந்த ஓஐசி ஊடாக அவர்களுக்கு பணம் வழங்குவது. எல்லா ஊர்களிலும் இருக்கின்ற வேன்கள் முன்கூட்டியே புக் பண்ணப்பட்டிருக்கும். இதுதான் வழிமுறை. வேறு இம்முறை இந்த தேர்தல் அட்டகாசம் என்பது பெரிதாக இருக்காது. மிக அதிகமாக இந்த முஸ்லிம்கள் சிறந்து வாழ்கின்ற பகுதிகளில் இருப்பது வழமை. இராணுவம் விரட்டுவதும் போலீசார் ஓடுவதும் அது அநேகமாக இந்த கிழக்கு மாகாணம், அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற மாவட்டங்களில் இந்த போலீஸை கொஞ்சம் பம்பு கிழப்பது மிக அதிகமாக இருந்து வருகின்றது. அது சும்மா அவர்களுக்கு தனகுவதும் இந்த சென்டரை அந்த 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 வாக்களிப்பு நிலையங்களில் தள்ளி ஒரு 500 மீட்டர் தாண்டி இருக்க வேணும். அதையும் தாண்டி கூட்டம் கூட்டமா இருந்து போற மக்களுக்கெல்லாம் நீங்க இதுக்கு வாக்களிங்க, இதுக்கு வாக்களிங்க என்று அவங்க ஒரு தேர்தல் பிரச்சாரம் மாதிரி செய்வார்கள். அதையெல்லாம் அறிந்து எதிர்கட்சியினர் சொல்கின்ற போது போலீசார் வந்து அவர்களை கலைப்பது, மறுக்கா கூடுவது, இப்படியான இந்த சில்லறை சேற்றைகள் அதிகமாக இருப்பது வழமைதான். அது இந்த முறையும் இருப்பது நாங்கள் பார்க்கின்றோம். வேறு தேர்தல் குழப்பக்கூடிய எந்த ஒரு நிலைமையும் காலை 7 மணி முதல் 4 மணி வரையும் வடகிழக்கில் இடம்பெறுவதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
அதை மீறி ஆங்காங்கு சில இடங்களில் நடக்கலாம். அப்படி நடக்கின்ற போது அது உடனடியாக ஒரு அரை மணி நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று நாங்கள் பார்க்கின்றோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கின்ற போது உடனடியாக போலீஸ் போதாது. என்னால் அந்தந்த ஏரியா போலீஸ் இருக்கிறவர் கொண்ட ஒரு 5-4 பேர் ரிசர்வ்ல இருப்பாங்க, எந்த டியூட்டியும் எடுக்க மாட்டாங்க. யாரும் போலீஸ் சேர்ந்து மேடர் கேஸ் வந்தாலும் பெரிதாக பார்க்க அளவுக்கு இல்லை. அவர்கள் தேர்தல் கண்காணிப்பு பணிகளில் தான் ஈடுபடுவார்கள். எனவே அதனால் முப்படைகள் இராணுவ தரப்பினர் மிக அதிகமாக ஈடுபடுவார்கள். அந்தந்த இப்போ மட்டக்களப்பு திருவண்ணாமலை பகுதியில் இருக்கின்ற பெரிய தளங்கள் எல்லாம் வாகனங்களும் படைகளும் தயார் நிலையில் இருப்பார்கள். எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கின்ற போது அது பெரிதாக நடப்பது குறைவு. நடக்கின்ற போது உடனடியாக தளத்திற்கு வருவார்கள். தேவை ஏற்படுகின்ற போது துப்பாக்கி சுடவும் துப்பாக்கிகள் வெடிக்கவும் இருக்கின்றது. இதுவரைக்கும் அது பெரிதாக இல்லாவிட்டாலும் வழமை போன்று அது ஒரு உள்ள சட்டம் தான். அதில் லோ அண்ட் ஆர்டர் நிச்சயமாக எலெக்ஷன் கட்டுப்பாடுகள் இருக்கும். தேர்தல் முடிவுகள் வெளிவந்து அந்த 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 முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது நிச்சயமாக இன்னார் தான் ஜனாதிபதி மூன்றில் ஒருவரை அறிவிக்கப்படுகின்ற போது உடனடியாக அந்த நபருக்கு உடனடியாக ஜனாதிபதி பிரிவின் பாதுகாப்பு படை சென்றடைவார்கள். அதன் பிற்பாடு நாடு முழுவதும் எங்கே அசம்பாவிதம் வந்தாலும் இராணுவத்தையும் போலீசாரையும் பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் அல்லது தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக இவர்தான் இந்த வீதத்தில் இந்த வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று அறிவிக்கப்பட்டவுடன் அவருக்கான ஐஜியின் உத்தரவின் பிரகாரம் அவருக்கான PSD president secretary unit உடனடியாக விஜயம் செய்வார்கள். அதே போன்று நாடில் எந்த ஒரு கலாட்டம் வராம முப்படைகளும் ஈடுபடும். படைகளை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஆதரவு இருந்தா இல்லாவிட்டாலும் தேர்தல் ஆணையம் யாரை சொல்லுகின்றதோ அவருக்கான பாதுகாப்பையும் பலப்படுத்தி நாடு முழுவதும் அமைதியான நிலையை ஏற்படுத்த என்பதைதான் சூசகமான அறிந்திருக்கின்றோம்.
இந்த தேர்தல் கடமைகளில் விசேட அதிரடிப்படையினர் கடந்த காலங்களில் ஒவ்வொரு தேர்தல்களிலும் போதும் விசேட அதிரடிப்படையினருடைய சேவை அல்லது அவர்களுடைய கடமை என்பது எல்லா இடங்களிலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இம்முறை விசேட அதிரடிப்படையினரும் களத்தில் கண்காணிப்பு நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்.
நிச்சயமாக அவர்களுக்கும் அந்த அதாவது தேர்தல் என்று வருகின்ற போது அவர்களுக்கு டியூட்டி தான். ஆனால் அசம்பாவிதங்கள் நடக்கின்ற போது ராணுவம் எஸ்டேட் தான், நீங்க போலீஸ் அவடத்துக்கு போகாது, போலீஸ் காணாது. ஒவ்வொரு ஏரியாவிலையும் போலீஸ் படை போதாது. அவர்கள் இந்த ரோந்தில் ஈடுபடுவார்கள், ரோந்து பயணம் ஈடுபடும், வாக்கிடக்கி ஈடுபடும். அந்தந்த சென்டரிலிருந்து உதாரணமாக இப்ப இந்த திருவண்ணாமலை எடுத்துக்கொண்டால் திருவண்ணாமலை நகரில் எங்க சம்பவம் நடக்கும் என்றால் ஒரு 5-6 வளமை போன்று வாகனங்கள் ரோந்து பணியில் ஈடுபடும். அது மிக அதிகமாக எஸ்டிஎஃப் தான் ஈடுபடுவது. அவர்களுக்கு வாக்கிடக்கி மூலம் செய்து கொடுக்கப்படும். இப்ப உதாரணமாக திருவண்ணாமலை நகரிலிருந்து இந்த இடத்துக்கு மூதூருக்கு போகணும்னா உடனடியாக ஸ்பீட் பண்ணுவார்கள், விரைவாக அந்த இடத்துக்கு போய் சேர்வார்கள். அது எல்லாம் ஒரு சமாளிக்கக்கூடிய விடயம் தான். வீதிகளில் எப்போதுமே தேர்தல் என்று வருகின்ற போது தேர்தல் முடிந்த பிற்பாடும் எங்கேயாவது இந்த அந்தந்த அணிகளுக்கு இடையில் மாற்று அணிகளுக்கு எதிராக எங்கேயாவது கலாட்டா வரும் என்றால் அவர்கள் அடுத்த நாள் காலை வரையும் ரோந்து பணியில் எஸ்டிஎஃப் அதிகமாக ஈடுபடுவார்கள்.
இராணுவம் முகாமுகள் அடக்கப்பட்டாலும் SDF அதிகாலை நாளை காலை வரையும் இந்த பட்டாசு வெடித்து கொளுத்தி இந்த எதிர்பார்த்து வீடுகளுக்கு போடுவார்கள். அதனால் இந்த பிரதான வீதிகள் ஹைவேகள் எல்லாம் நிச்சயமாக SDF பலமை போன்று நாடு முழுவதும் அவர்கள் அந்த கடமையில் ஈடுபடுவது பலமை, அந்த கடமை தான் இந்த முறை செய்வார்கள்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் தேர்தல் நிலவரங்களும் இலங்கையின் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இப்போதைய சூழ்நிலைகளும் தேர்தல் காலங்களில் மக்களினுடைய பாதுகாப்பும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் என்று பல்வேறுபட்ட விடயங்களை கூறியிருக்கின்றீர்கள். உங்களுடைய தேர்தலுக்கு முந்தைய செய்திகளோடு தேர்தல் வாக்களிப்பு, அதன் பின்னர் வாக்கு எண்ணுதல், அதன் பின்னர் முடிவுகள் என்று காத்திருக்கின்றது. உங்களுடைய இந்த பெருமதியான நேரங்களில் தொடர்ச்சியாக தேர்தல் காலங்களில் பல களப்பணிகள், அதனோடு உட்பட்ட பல இராணுவ மற்றும் அரசியல் புலனாய்வு தகவல்களை வழங்கியமைக்காக ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் விசேட நன்றிகளோடு உங்களிடமிருந்து மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக புதிய ஜனாதிபதி எதிர்பார்த்து மக்கள் இருப்பார்கள். நாம் தேர்தல் முடிந்த கையோடு மீண்டும் அந்த இரவு அநேகமாக ஒரு விசேட நேர்காணலுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். புதிய புதிய தகவல்கள் நாம் கிடைக்கப் போகின்றது. மிக அதிகமான அந்த உளவு தகவலும் வரப்போது நாங்கள் அந்த இரவே நாங்கள் ஒரு 10 மணிக்கு முன்பாக அநேகமாக வாக்களிப்பு வடக்கிலிருந்து முதல் அந்த வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கப்பட்டுவிடும். நாங்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். இங்க கணக்கு பார்த்தான் அதெல்லாம் காட்டப் போகின்றோம். நிச்சயமாக நாங்கள் அன்றிரவும் எமது மக்களுக்காக எங்களது கடமையை நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். நாங்கள் தொடர்ந்து பல செய்திகளை வழங்கி இருக்கின்றோம். தொடர்ந்தும் நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.